இன்றைக்கி நம்ம Chettinad Dindigul style chicken biryani செய்ய போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஆனியன் கட் பண்ணி எடுத்துக்கலாம். வெங்காயம் நல்லா நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுக்கலாம். அதான் வதங்கிறதுக்கு நல்லா ஈஸியாக இருக்கும். அடுத்து தக்காளி நீல வாக்கில் அதுவும் கட் பண்ணி வச்சுக்கிட்டு, பச்சை மிளகாய் நீல வாக்கில் கீறி வச்சுக்கலாம். அடுத்து புதினா ஒரு கட்டு எடுத்திருக்கேன். அதுவும் நல்லா க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து கொத்தமல்லியும் ஒரு கட்டு எடுத்திருக்கேன். அதுவும் நல்லா க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். நல்லா பொடி பொடியாக நறுக்கி வச்சுக்கலாம், வதங்க ஈஸியாக இருக்கும். இப்போ பிரியாணிக்கு தேவையான எல்லா பொருளும் எடுத்து வச்சாச்சு. நம்ம பிரியாணிக்கு தேவையான பாஸ்மதி ரைஸ் வந்து அளந்து எடுத்துக்கலாம். நான் மொத்தம் 4.75 டம்ளர் எடுத்திருக்கேன். 4.75 டம்ளரும் ஒரு 1/4 மணி நேரம் நம்ம தண்ணியில் ஊறட்டும். தண்ணி ஊறுற நேரத்தில் நம்ம 65 வந்து ரெடி பண்ணிக்கலாம். 65 செய்யும் போது எண்ணெய் உரியாமல் இருக்கணுன்றதுக்காக நான் ஒரு சின்ன அளவு புளி போட்டிருக்கேன். 65ஓட ரெசிபி வந்து நான் ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன், மறக்காமல் பாருங்கள். நல்லா கிறிஸ்பியாக டேஸ்டியாக நல்லா வந்திருக்கு. நீங்களும் ஒரு மாதிரி இதே மாதிரி பண்ணி பாருங்கள், நல்லா இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குது. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணிவிடுங்க, கமெண்ட் மறக்காமல் போட்டுருங்க, தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுறங்க. பிரியாணிக்கான சைடிஷ் ரெடி ஆகிடுச்சு. 65 நல்லா கிறிஸ்பியாக ஸ்பாஞ்ச் மாதிரி இருக்குது, நல்லா ஜூஸியாக வேறு இருக்குது. சாப்பிடும் போது ரொம்ப நல்லா இருந்தது, சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருந்தது. கண்டிப்பாக நீங்களும் அதை பார்த்துட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். ஆன் பண்ணி பிரியாணி குண்டானை ஏற்றிப்போம். 65 பொரிச்ச எண்ணெயும் வந்து பார்த்திங்கன்னா பிரியாணிக்கு வந்து நான் சேர்த்துக்கிட்டேன். அடுத்து நீளவாக்கனை கட் பண்ண வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். நல்லா பொன்னிறமாக சவுண்டு வர அளவுக்கு வதக்கிக்கலாம். பட்டை கிராம்பு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். அதுவும் நல்லா வெங்காயத்தை கூட நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். தனி மிளகாய் தூள் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். பச்சை மிளகா கீறி வச்சு பச்சை மிளகா, தேவையான அளவு கல் உப்பு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்போ தான் நல்லா மிளகாத்தூளும் எல்லாம் ஊறும். தேவையான அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, நான் 100 கிராம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்திருக்கேன். அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அடுத்து ஒரு 75 ml தயிர் சேர்த்துக்கலாம்.
நல்லா அள்ளி வீசு வீடியோவில்.
அடுத்து கொத்தமல்லி புதினா கட்டு அலசி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் வந்து நல்லா சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அடுத்து கொத்தமல்லியும் புதினாவும் நல்லா சுருண்டு வர அளவுக்கு நல்லா வதக்கிட்டு நம்ம தக்காளி எடுத்துக்கலாம். நான் மொத்தம் 4 தக்காளி எடுத்திருக்கேன். தக்காளி வந்து நல்லா வெங்காயம் கூடவும் இந்த மசாலா கூடவும் நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம்.
வீடியோ வந்து கிராஸ் பண்ணுங்க.
அடுத்து தட்டு போட்டு மூடினா நல்லா புழஞ்சி வரும். மசாலா நல்லா வதங்கிடுச்சு. இப்போ சிக்கனை சேர்த்துக்கலாம். மசாலா கூட சிக்கன் வந்து நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா வதக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு சாப்பிடும் போது நல்லா ஜூஸியாக, சாஃப்டாக, டேஸ்ட்டாக இருக்கும். கரம் மசாலா ஒரு ஸ்பூன், மிளகாய்த்தூள் காரத்துக்கு ஏற்றா போல் சேர்த்துக்குங்க. அடுத்து திண்டுக்கல் பிரியாணி மசாலா, அதுவும் தேவையான அளவு வாசத்துக்கும் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மசாலா நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. அடுத்து நம்ம தண்ணி எடுத்துக்கலாம். 1க்கு 1.5ன்ற ரேஷியோவில் தான் நான் தண்ணியை எடுத்துருக்கேன். நல்லா அந்த ரேஷியோவில் எடுத்திங்கன்னா உங்களுக்கு பிரியாணி குழையாமல் நல்லா நீள நீளமாக வரும்.
போதும் போதும் போதும்.
ஆஃப் லெமன் புழிஞ்சிக்கலாம். ஊற வச்ச பாஸ்மதி ரைஸை சேர்த்துக்கலாம். அரிசி சேர்த்ததும் உப்பு பார்த்துக்கலாம். ஒரு கல் உப்பு அதிகமாக இருந்தால் தான் நம்ம வெந்து வரும்போது பிரியாணிக்கு வந்து உப்பு வந்து கரெக்டாக இருக்கும். பேலன்ஸ் இருக்கிற புதினாவும் கொத்தமல்லியும் லைட்டாக தூவிக்கலாம். அடுத்து அடி கனமாக இருக்க தோசைக்கல் வச்சு தம் போட்டுக்கலாம். மேலே வெயிட்டுக்கு நான் சுடுதண்ணி வச்சுருக்கேன். அந்த சுடுதண்ணி தூக்கி மேலே வச்சுக்கலாம். நல்லா மீடியம் ஃப்ளேமில் ஒரு 50 மினிட்ஸ் நான் இதே போல் வச்சுருக்கேன். இப்போ 15 நிமிஷம் ஆயிடுச்சு. பிரியாணி திறந்து பார்த்துக்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. பிரியாணி வாசனை ரொம்ப நல்லா இருக்குது, அல்டிமேட்டாக இருக்குது. பிரியாணி சாப்பிட ரொம்ப நல்லா இருந்தது. நீங்களும் இது போல் ட்ரை பண்ணிவிட்டு சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.